Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்படிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்றி இருபத்தி ஏழு. தலைப்பு பூமி பந்து தொடர் நான்கு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பிரத்யேக படைப்பாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் இந்த பூமியிலே தான் பிறந்தோம், இந்த பூமியிலே தான் வளர்ந்து வாழ்கிறோம், இந்த பூமியிலே தான் இறப்போம், இந்த பூமியிலிருந்தே திரும்ப எழுப்பப்படுவோம். படைத்தவன் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் மிக துல்லியமாக செய்து வைத்திருக்கின்றான். இப்பிரபஞ்ச கட்டமைப்பே மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்பதை மையமாக அடிப்படையாக கொண்டுதான் வல்லவன் இறைவன் தனது திருமறை குர்ஆன் நெடுகிலும் இவ்வுலக வாழ்க்கை அற்பமானது, மறுமை வாழ்க்கையே உங்களுக்கு நிரந்தரமானது என்கிறான். பல விஷயங்களை மனிதர்கள் பயன்படுவதற்காக, மனி மனிதர்கள் படிப்படைப்படுவதற்காக கூறுகின்றான். அஃபகைர தீனில்லாஹி யப்ஊன வலஹு அஸ்லம மன் ஃபீஸ் ஸமாவாதி வல் அர்தி தௌஅன் வ கர்ஹன் வ இலைஹி யுர்ஜஊன். அல்லாஹ்வின் மார்க்கத்தை விட்டு வேறு மார்க்கத்தை அவர்கள் தேடுகிறார்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்து படைப்புகளும் விரும்பியோ அல்லது வெறுத்தோ அவனுக்கே சரணடைகின்றன. மேலும் அவையெல்லாம் அவனிடமே மீண்டும் கொண்டு வரப்படும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அவன் படைத்த ஒவ்வொன்றும் அவனை ஏதோ ஒரு விதத்திலே வணங்கி கொண்டிருக்கின்றன, தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன. இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லதீன கஃபரு வமாத்து வஹும் குஃபாருன் ஃபலன் யுக்பல மின் அஹதிஹிம் மில்உல் அர்தி தஹபம் வலவிஃப்ததா பிஹ் உலாயிக லஹும் அதாபுன் அலீமும் வமா லஹும் மின் நாசிரீன். எவர்கள் நிராகரித்து நிராகரிக்கும் நிலையிலேயே இறந்து விட்டார்களோ அவர்களில் எவனிடமேனும் பூமி நிறைய தங்கத்தை தன் மீட்சிக்கு ஈடாக கொடுத்தாலும் அதனை அவனிடமிருந்து ஒப்புக்கொள்ளப்பட மாட்டார். அத்தகையோருக்கு நோவினை மிக்க வேதனை உண்டு. இன்னும் அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இருக்க மாட்டார்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, திருமறை குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கின்றான். வலில்லாஹி மாஃபி ஸமாவாதி வமா ஃபில் அர்த் வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியவை. எல்லா காரியங்களும் அல்லாஹ்விடமே மீட்டு கொண்டு வரப்படும்.
மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி ஒன்பதாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வலில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தி யஅஃபிரு யஅஃபிரு லிமன் யஷா வ யுஅதிபு மன் யஷா வல்லாஹு கஃபூருர் ரஹீம். வானங்களில் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவையெல்லாம் அல்லாஹுக்கே சொந்தமானவை. தான் நாடியவர்களை அவன் மன்னிக்கின்றான், இன்னும் தான் நாடியவர்களை வேதனைப்படுத்தவும் செய்கிறான். அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், பெரும் கருணை உடையவன். இவ்வாறாக அல்லாஹுடைய வேதனையும் இருக்கிறது. வருந்தினால் திருந்தினால் அவன் அளவிலே மீண்டால் மன்னிப்பும் வாழ்வாதாரங்களும் உண்டு என்றும் அல்லாஹ் திருமறை நெடுகிலும் கூறுகின்றான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் உஇத்தத் லில் முத்தகீன். இன்னும் நீங்கள் உங்கள் இறைவனின் மன்னிப்பை பெறுவதற்கும் சொர்க்கத்தின் பக்கமும் விரைந்து செல்லுங்கள், விரைந்து வாருங்கள். அதன் சொர்க்கத்தின் அகலம் வானங்கள் பூமியைப் போல விசாலமானது. அது பயபக்தியுடையோருக்காகவே தயார் செய்யப்பட்டு தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனம். ஆக குர்ஆன் நெடுகிலும் கத் ஹலத் மின் கப்லிக்கும் சுனனுன் ஃபஸீரு ஃபில் அர்தி ஃபன்துரு கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். உங்களுக்கு முன் பல தலைமுறைகள் சென்று விட்டன. ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றி வந்து இறை வசனங்களை பொய்யாக்கியோரின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை பாருங்கள். மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, தன்னை உணர்ந்து, தன்னை படைத்தவனை உணர்ந்து, அவனை பயந்து, அவனுக்கு வழிபட்டு, அவனுடைய அருளுக்கும் மன்னிப்புக்கும் அவன் வழங்கவிருக்கின்ற சொர்க்கத்திற்கும் உரியவர்களாக நாம் ஆக வேண்டும். அத்தகைய நன்மக்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.